மூணாவது பாசுரம். உடம்புருவில் மூன்று ஒன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்னானை அன்று பேச்சு விடம் பருகு வித்தகனை கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரைமீகானில் தடம்புரு தடம் பருகு கருமுகிலை தஞ்சை கோவில் தவநெறிக்கோர் பெருநெறியை வையங்காக்கும் கடும் பரிமேல் கற்கியை நான் கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. கடல் இதில் கடிபொழில் சூழ் சேர்த்திருக்கார். நான் கடல் மல்லை தலசயனத்தேங்கிற எக்ஸ்பிரஷன் தான் எல்லாத்தையும். உடம்புருவில் மூன்று ஒன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்னானை. என்ன அர்த்தம்னா மூன்று மூர்த்திகள் இருக்கான்னு நமக்கு தெரியும், புரிஞ்சுதா? அவன் யார்? படைக்கிறவர்கள், காப்பவர்கள், அழிப்பவர், அவரோட டியூட்டி இதுதான். இந்த முதல் லைன் மூ உடல் உருவில் மூன்று ஒன்றாய் அப்படின்னா இந்த மூன்று பேர்கள் தனியாக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் அந்தராத்மாவாக இருக்கிறான் சுவாமி. அந்த சுவாமி தான் எல்லாத்துலேயும் இருக்கான் அப்படின்னு சொல்றார் திருமங்கையாழ்வார். புரிஞ்சுதா? உடம்புருவில் மூன்று ஒன்றாய் மூர்த்தி வேறாய். நம்ம பொதுஜனங்கள் சேவிக்கிறதுக்கோசரம் திரு தன் மூர்த்திகளை தன்னுடைய உருவத்தை காம் காண்பிக்கிறான் மூன்று பேரா. ஆனா அந்தராத்மாவாக அவன்தான் இருக்கிறான்ங்கிறது தான் இங்க சொல்றார். புரிஞ்சுதா? உடம்புருவில் மூன்று ஒன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்னானை. எல்லாருக்கும் சந்தோஷம் தரணும்னா அப்படி தனியா நிற்கிறான். உலகுய்ய உலகு உய்வி ஜீவிக்கும்படியாக இப்படி நிற்கின்றானே அர்த்தம். உடம்புருவில் மூன்று ஒன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்னானை அன்று பேச்சு விடம் பருகு வித்தகனை. அன்றுனா அன்று ஒரு நாள், அன்றுனா என்ன? கிருஷ்ணாவதாரத்தில் பூதனையை கொன்றான்ங்கிறது தான் இங்க சொல்றார். அஞ்சு அன்று பேச்சு விடம் பருகு வித்த விடம் பருகு வித்தகனை. புரியுதா? கன்று மேய்த்து விளையாட வல்லானை. கன்றுகளை மேய்த்தான். ஆனா என்னமோ விஷயம்லாம் பண்ணான். விளையாடுறதுங்கிறது பலவிதமான லீலைகளை காண்பித்தான். அதான் விளையாட. கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரைமீகானில் தடம்பருகு கருமுகிலை. இந்த வரைமீகானில் தடம்பருகு கருமுகிலை சேர்த்து அர்த்தம் பண்ணியிருக்கான். வரைமீகானின்னா வரைனா மலை, மலை மேல இருக்கிற காடுகளில் அர்த்தம். காணில்னா இங்க காட்டுல, மலை மேல இருக்கிற காட்டுல என்ன பண்ணான்? தடம்பருகு கருமுகிலை. இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் எப்படி தீர்த்தம் சா தண்ணி சாப்பிடணும்னு தெரியாது.
அதுக்கோசரம் இவனே முழங்கால் போட்டுட்டு தண்ணியில் நாக்கா நக்கி குடிச்சு காமிப்பானான். அதான் இங்கே எழுதியிருக்கான் தடம்பருகுன்னு எழுதியிருக்கான். புரிஞ்சுங்களா? வரை மீகானில் தடம்பருகு கருமுகிலை. இந்த தடம்பருகு நாமளா அர்த்தம் பண்ணிக்கணும், இதில் வார்த்தைகள்லாம் இல்லை. பெரியவாளுடைய அர்த்தம் கன்றுகள் நீரருந்த காண்பிக்கிறான் தானே முழங்காலிட்டு அப்படிங்கிறதான் அர்த்தம் தடம்பருகு. தடம்பருகு கருமுகிலை தஞ்சை கோவில், தஞ்சமாமணி கோவிலில் இருக்கிற பெருமாள். தவநெறிக்கோர் பெருநெறியை, தவநெறிக்கு அவன் ஒரு பெருநெறி அப்படின்னா என்னடா அர்த்தம்னு கேட்டா, யானை தன் மேலே ஒரு பாகன் ஏறுறதுக்கோசரம் என்ன பண்றது, தன்னோட காலையே மடிச்சு காமிக்கிறது. அவன் காலில் யானோட காலையை வச்சே அவன் மேலே ஏறான். அதே மாதிரி பெருமாள்ங்கிறவன் பெரிய நெறி, புரிஞ்சுதா? அவன் அவன் என்ன அந்த பெரிய தவ நெறிக்கு நாம் ஏறுவதற்காக தன்னையே காண்பிக்கிறான், அவனே படியா அமைந்திருக்கிறான் அப்படிங்கிறது தான் இது பெரிய வார்த்தை. இது ரொம்ப உயர்வான திங்கிங் இது. ஏன்னா இதில் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் தீர்த்த கரகான்னு ஒரு திருநாமம். தீர்த்தகரான நல்ல நீர்நிலைகளை உருவாக்குவான்னு அர்த்தம். பராசர பட்டர் அர்த்தம் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா? பெருமாளே பெரிய ஏரி, அதுக்குள்ள பார்த்தா பயமாக இருக்கும், உள்ளே இறங்கிறதுக்கு யோஜனையாக இருக்கும். பெருமாள் அவனே இறங்கிறதுக்கோசரம் படிக்கட்டுகளை அமைத்து கொடுப்பான். ரொம்ப வசதியாக தீர்த்தம் ஆடுறதுக்கு, அந்த நீர்நிலையை அனுபவிக்கிறதுக்காக எல்லா வசதிகளையும் சுவாமியே செய்து கொடுப்பானாம். அதே தான் எங்கள் தவ நெறிக்கும் பெருநெறியை, இந்த ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யானை எப்படி பாகன் தன் மேல் ஏறுவதற்கு தன் காலையே ஏணியாக காண்பிக்கிறதோ அது ஒரு வழி. இந்த பராசர பட்டரோட அர்த்தம் நீர்நிலையில் நாம் நீர் ஆடுவதற்கு எப்படி அவன் படிக்கட்டுகளை அமைத்து கொடுக்கிறானோ அதுபோலன்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டு அர்த்தமும் நம்ம புரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாவது அர்த்தம் நான் சொல்றது, நான் ச-, சஹஸ்ரநாமத்தை அனுபவிச்சு புரிஞ்சுன்றது. பெரிய அர்த்தம் இருக்கிறது யானையை ஒண்டிதான், புரிஞ்சுதா? தவநெறிக்கோர் பெருநெறியை வையங்காக்கும் கடும் பரிமேல் கற்கியை, கல்கி அவதாரத்தை சொல்றது. வையங்காக்கம் கலிகாலத்தை போ காக்கக்கூடிய கலிகாலத்தில் இந்த உலகத்தை காப்பதற்கு வரப்போகின்ற கலி கல்கி அவதாரத்தை சொல்ற. கடும் பரிமேல் கற்கியை நான் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. கடிபொழில் பொழில் சூழ்னா வாசனை மிகுந்த பொழில்கள் சூழ்ந்த கடல் மல்லை தலசயனத்தே. சேர்ந்து படிக்கலாமா? உடம்புருவில் மூன்று ஒன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்னானை அன்று பேச்சு விடம் பருகு வித்தகனை கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரை மீகானில் தடம்பருகு கருமுகிலை தஞ்சை கோவில் தவநெறிக்கோர் பெருநெறியை பையங்காக்கும் கடும்பரிமேல் கற்கியை நான்
கண்டு கொண்டேன். கடிபொழில் சூழ்
இந்த தஞ்சை கோவில் இப்படி தனியாக வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். தஞ்சை கோவில் தவநெறிக்கோர் பெருநெறியை, அப்புறம் வையங்கா வடநெறியை வையங்காக்கும் கடும் பரிமேல் கற்கியை நான் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே.